Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று பதினாறாவது தலம். என்ன தலம்? எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பிடிச்ச தலம். அதுதான் புள்ளிருக்கு வேளூர். இப்படி சொன்னால் கொஞ்சம் யோசிப்போம். வைத்தீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு சொன்னாலே அனைவருக்கும் தெரிந்த ஒரு தலம். சீ சீர்காழியிலேருந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இந்த தலத்தில் ஐந்து கோபுரங்கள் எல்லாம் நேர்கோட்டில் இருக்கும். தருமை ஆதீனத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் கோயில். பிரம்மாண்டமான திருக்கோயில். பலருக்கும் பொதுவாக இந்த திருத்தலங்களில் நிறைய பேருக்கு குலதெய்வ வழிபாடு உண்டு. பெரும்பாலும் முருகன், அம்பிகை, ஏதாவது அம்பாள் கோயில்கள் தான் இருக்கும். ஆனால் பலருக்கும் குலதெய்வமாக விளங்கும் திருக்கோயில் வைத்தீஸ்வரர் திருக்கோயில். எல்லா செல்வம் இருந்தாலும் ஆரோக்கியம் தானங்க ரொம்ப அவசியமான முக்கியமான செல்வம். ஆரோக்கியம் வேண்டுமென்றால் நாம் அனைவரும் செல்ல வேண்டிய தலம் இந்த தலம் வைத்தீஸ்வரர் திருக்கோயில். அம்பிகை தையல் நாயகி, இறைவன் வைத்தீஸ்வரர் வைத்தியநாத சுவாமி. எல்லோருடைய நோய் தீர்ப்பதற்கு இறைவன் மருத்துவராக வந்தாராம். அம்பாள் கூடவே ஒரு கம்பவுண்டர் மாதிரி கூடவே வந்து சாந்து மருந்து இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அம்பிகையும் இறைவனுக்கு தொண்டச்சியாக வந்த தலம். இந்த இடத்துல சாந்துருண்டைன்னு விபூதி சாந்துருண்டை உண்டு. அதை வாங்கி நாம் நீரில் கலந்து சாப்பிட்டால் தீராத வியாதிகளும் தீரும். இங்கே இருக்கக்கூடிய குளம் சித்தாமிர்த குளம். இந்த குளத்தில் வழிபட்டால் நீராடினால் அத்துணை புண்ணியம். செவ்வாய் ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, அதுல செவ்வாய் தலத்திற்கு வெண்குஷ்ட நோய். அதனால அவரே இங்கே வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சித்தாமிர்த நீரில் நீராடி வைத்தியநாதரை வழிபட்டு தன்னுடைய வியாதியிலிருந்து குணம் பெற்றார் என்பது வரலாறு. செவ்வாய்க்கான தலம். தன்னுடைய வியாதி நீங்க பெற்றதால் செவ்வாய் இங்கே அனுகிரகமூர்த்தியா இருக்கார். ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி எல்லாம் தீரும் இங்க இருக்கும் செவ்வாய். மங்கள செவ்வாயாய் இருக்கின்றார். திருமணத்திற்கு தடையாக இருக்கும் செவ்வாய் தோஷம் யாருடைய ஜாதகத்திலாவது இருந்தால் இந்த தலத்திற்கு நாம் வர வேண்டும். ஏன் புராண பெயர் புல் இருக்கு வேளூர்? பிரிக்கலாம். புல் பறவை, எந்த பறவை? ஜடாயு சம்பாதின்னு ராமாயணத்துல வரக்கூடிய கழுகுகள் இரண்டும் வழிபட்ட தலம். அதனால புல்னா பறவை. அடுத்தது இருக்கு. இருக்குன்னா ரிக்வேதத்தை இருக்குன்னு சொல்றோம். அப்படி ரிக்வேதம் வழிபட்ட தலம். வேள், வேள்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்ட தலம். ஊர் அப்படின்னா சூரியன், சூரியனும் வழிபட்ட தலம். பறவைகள், வேதம், முருகன், சூரியன் இவர்கள் எல்லாம் வழிபட்டதால் திருப்புள்ளிருக்கு வேளூர். இறைவன் இறைவியை பற்றி சொல்லிட்டேன், திருக்குளத்தை பற்றி சொல்லிட்டேன், செவ்வாய் அங்காரகன் பற்றி சொல்லிட்டேன். எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கே பவரோக வைத்தியநாதனாக செல்வ முத்து குமார சுவாமின்னு முருகப்பெருமான். ஆறு படை வீடுகள் தெரியும். அறுபடை வீடு தாண்டி பல பல கோயில்களில் முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகம் செய்கின்றார். மருதமலை, கழுகுமலை, நிறைய இடங்கள். இந்த இடத்து முருகப்பெருமான் பிரதான மூர்த்தி. சிதம்பரம்னா நடராஜர், மதுரைனா மீனாட்சி, அடியார்னா திருப்பெருந்துறை, முருகர்னா திருச்செந்தூரா பழனியா இல்லை. அருளாளர்கள் சொல்லக்கூடிய தலம் புள்ளிருக்கு வேளூர். செல்வ முத்துக்குமார சுவாமி தினமும் பள்ளியறை பூஜை இவருக்குத்தான். பள்ளியறை பூஜையில் கொடுக்கப்படும் சந்தனமும் விபூதியும் தீராத வியாதிகளையும் தீர்த்துவிடும். அவ்வளவு கொண்டாடப்படும் மூர்த்தி யார்னா இவர். சம்பந்தர், நாவுக்கரசர், குமரகுருபரர், அருணகிரிநாதர், இப்படி நிறைய அருளாளர்கள் வந்து தரிசித்த தலம் குமரகுருபரர். செல்வமுத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ்னு பாடியிருக்கார். இப்படி முருகனுக்கு ஏற்றம் மிகுந்த தலம். கலியுக கடவுளாக முருகப்பெருமான் இருக்கின்றான். அதனால முருகனுடைய அனுகிரகம் வேண்டுமா? வைத்தீஸ்வரன் திருக்கோயில் வாருங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். பெரிய செல்வம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் வாழ்க்கையில எதை வேணாலும் அடைய முடியும். அப்படி நமக்கான நல்ல உடல் வளத்தை, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த காலத்தில் உணவு பழக்கம், உடற்பயிற்சி பழக்கம் எல்லாமே வாழ்க்கையில் மாற்றங்கள் கண்டுவிட்டன. இதையெல்லாம் தீர்த்து பழையபடி நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை, உணவு பழக்கம் எல்லாவற்றையும் மேற்கொண்டாலும் இறைவனின் அருளாசி என்பது வேண்டும். அதனால அனைவரும் இங்கு இருக்கக்கூடிய தையல் நாயகி உடனாய வைத்தியநாத சுவாமி, இவர்களோடு செல்வமுத்துக்குமார சுவாமி, இவர்கள் அருள் பாலிக்கும் வைத்தீஸ்வரன் திருக்கோயிலுக்கு வாருங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையையும் வளமான வாழ்க்கையையும் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.